ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ooty போயிருந்தப்போ ஒரு pets park போயிருந்தோம். இது ootyலேருந்து த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய birds கலர் கலராக இருந்துச்சு. அங்கே சன்ஃப்ளவர் சீட்ஸை நம்ம கையில் கொடுப்பாங்க. நாம் பேர்ட்ஸ்க்கு ஃபீட் பண்ணலாம். அந்த பேர்ட்ஸை அழகாக வந்து நம்ம கையில் உட்காந்து சாப்பிடுங்க. நமக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் இந்த பிளேஸ்க்கு போனால் கண்டிப்பாக ரிலீஃப் ஆகிடலாங்க. அங்கே birds மட்டும் இல்லாமல் நிறையா பெட் அனிமல்ஸ் இருக்குது. அந்த birds பாருங்கள், இந்த மாதிரி தலையில், ஷோல்டரில், கையிலெல்லாம் வந்து உட்காருங்க. birds மட்டும் இல்லாமல் அந்த பார்க்கில் ஃபிஷ்ஷஸ் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் emukozhi இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் கேப்சர் பண்ணலை. அங்கே கலர் கலராக வாத்துங்க கூட இருந்துச்சு. வித்தியாசமான கொம்புகளுடைய ஆடுகள் நிறைய இருந்துச்சுங்க. அங்கே ஆட்டுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக ஹட்டு கட்டியிருக்காங்க பாருங்கள். அங்கே archery game கூட இருந்துச்சுங்க. கிட்ஸ் கூட்டிகிட்டு போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாஸ்டர் படத்தில் விஜய் வச்சிருக்கிற மாதிரி சைபீரியன் cats நிறைய இருந்துச்சுங்க. அந்த கேட்ஸை நம்ம தூக்குறதுக்கும் அலோவ் பண்ணுவாங்க. கேட்ஸ்லாம் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுங்க. இது போக horse riding கும் இருக்குங்க. ootyக்கு போனால் கண்டிப்பாக இந்த பிளேஸ் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.